நான் சொன்னேனே சிவராம் அங்கிள்.
வணக்கங்க.
அடேடே, வாங்க வாங்க. என் பொண்ணு கல்யாணத்துக்குங்க உங்களை வீடு தேடி வந்து நானே பத்திரிக்கை கொடுத்தங்க. ஏங்க கல்யாணத்துக்கு வரலீங்க? அடடே அடடே
கல்யாணத்துக்கு வந்திருப்பாரு அங்கிள். ஆனா அந்த நேரத்துல அவர் ஊர்ல இல்ல.
அடடே, வந்தது வந்தீங்க, போயிடக்கூடாதுங்க. இருந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போகணுங்க. அடடே, இப்ப என்னையடா சொன்ன? என்னையா சொன்ன?
அவங்க இங்க இருந்து சாப்பிட்டுட்டு போவாங்கப்பா, நான் பாத்துக்கிறேன். நீ ரெஸ்ட் எடுத்துக்கவா.
சாப்பிட்டு
பாப்பா.
ராஜா, இவரை பத்தி நீ என்கிட்ட சொன்னியே, அப்ப கூட நான் வருத்தப்படல. இப்ப நேரா பார்த்தா எனக்கே பரிதாபமா இருக்கு. பாவம்.
கோயிலா இருந்த இந்த வீட்டை குட்டிச்சோறு ஆக்கிட்டானே சண்டாள பய.
முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். அதுக்காக உங்களை ஒரு கருவியா பயன்படுத்த போறேன். உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப அவசியம் தேவை.
என்ன எல்லாரும் சேர்ந்து என் தலையில குழம்பு வைக்கிறீங்களே, வச்சு குழப்புறீங்களே.
ஒரு கல்ல 2 மாங்காய் விழணும்.
ஒரு கல்லுல 2 மாங்காவா? அதெல்லாம் சின்ன புள்ளையில ஆடின ஆட்டம்.
சுத்த தேங்காயா இருக்கிறிய, வேணாம் ஒரு அடி. நீ தான் கிருஷ்ணனாச்சே.
விஷயத்துக்கு வருவோம். நான் சொல்றபடியெல்லாம் நீங்க செய்யணும், மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, எவ்வளவு செலவானாலும் நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா விஷயம்? Wait and see.
வாங்க வாங்க வாங்க.
ஓடி கிருஷ்ணன்.
ஓடியா?
சாலி தத்ரி.
அது வந்து கோடி கணக்குல பணம் இருக்கிறத ஷார்ட்டா சொல்றாரு.
இருக்காதுங்களா பின்ன? அங்க இருந்து கொட்டுதாமே.
தவா தவான் தவ தவா தவ தவத்தான் தவ தவத்தான்.
சங்கிலி மித்ரா, சங்கிலி மித்ரா. All the judos follow me.
என் வீட்டுல படுறதுக்கு நான் எவ்வளவோ கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க வர்றீங்கன்னு உங்க செக்ரட்டரி போன் பண்ண உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
Secretary, நம்ம பர்சனல் டைரி எடுத்து இவர் உடம்புல என்னென்ன ஓடலன்றத நோட் பண்ணிக்கோ.
Yes boss. Okay boss.
By the by, யார் இந்த தண்டம்?
மாப்பிள, இது தண்டம் அல்ல, நம்ம பார்க்க வந்த முண்டம்.
என்னங்க எங்க முதலாளியை போய் முண்டோங்கிறீங்க?
முண்டத்துக்கு அர்த்தம் தெரியாத முண்டம். எங்க ஊரு பாசையில முண்டம்னா பெரிய புள்ளின்னு அர்த்தம் உண்டா?
அப்போ இந்த ஏரியாவிலேயே நான் தான் பெரிய முண்டம் சுமாரு அவங்க பாஷையில நான் பெரிய புள்ளி அர்த்தம்.
சார்.
Thank you.
அவரே ஓத்துக்கிட்டார். எழுது.
வாமா, என்னுடைய டாக்டர் ராதா.
ஹலோ.
குட்மா.
Good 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 good.
Rangarajan, இதுதான் எங்க மாமா.
யாஸ்,
தாய் வச்ச பேரு தனபால், ஊர் வச்ச பேரு டினோபால்.
டினோபாலா? அது துணியை வெள்ளையாக்குறதுக்கு போடுற பவுடர் இல்ல?
இவருக்கு இங்க ஆரம்பிச்சு இது வரைக்கும் வெள்ள மனசு, அதனாலதான் அந்த பவுடர் பெரிய ஊர் ஜனங்க வச்சுட்டாங்க.
பேருக்கு ஏத்த மாதிரியே இவர் Dress ரொம்ப தமாஷாவே இருக்கு.
நோட் பண்ணிக்க.
இவரை அவ்வளவு சாதாரணமா நினைக்காதம்மா. பனாமா யூனிவர்சிட்டியில பாசிங் ஷோ டிகிரி வாங்கினவர்.
அது என்னங்க அது பேசிங் ஷோ டிகிரி?
இங்க IAS degree இல்ல, அதே மாதிரி அந்த ஊர்ல அதை விட பெரிய டிகிரி பேஷன் ஷோ டிகிரி.
மாமா என்னமோ உள்ளெல்லாம் ஊத்துது மாமா, ஒரே ஷெல்டரியா இருக்குதுன்ற.
என்ன மாப்பிள்ளை சொல்றேன்?
என்ன ரங்கராஜன், ஃபுல் ஏசி பண்ணலையா உங்க வீட்டை?
மாப்பிள்ளை, நம்ம வரோம்னு தெரிஞ்ச உடனே தான் அவருக்கு கை ஓடலையே கால் ஓடலையே, எப்படி அவர் ஏசி பண்ணுவார்?
இதே எங்க ஊரா இருந்தா டெலிபோன்ல 100 நம்பரை சுத்தின உடனே ஏசி தன்னால வரும்.
இங்க 100 நம்பரை சுத்தினா போலீஸ் தான் வரும்.
சிலிங் பிசிலி டமால்.
பயங்கர பிஸ்லி மாமா.
சொரா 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 சொரா.
புட்டு புட்டு புட்டு. சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மாமாவுக்கு எனக்கு. That's all.
நின்னுட்டே இருக்கிறீங்களே, உட்காருங்க.
உட்கார மாட்டாரு.
ஏன்?
எங்க பாஸ் சதா இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா அவர் தொழில் அப்படி.
மன்னார்க்க கப் மாரி.
ஐயா பரசப்ப.
ஆமா, இந்த பாஷை அடிக்கடி யூஸ் பண்றீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்?
இப்படி குறுக்க குறுக்க பேசினா பின்னிடுவோம், பின்னின்னு அர்த்தம்.
மிஸ்டர் ரங்கராஜன், எங்க பாஸுக்கு ஒரு தம்பியும் ஒரு தங்கச்சியும் இருக்காங்க. அவருடைய தம்பிக்கு உங்க மகளையும் அவருடைய தங்கச்சிக்கு உங்க மகனையும் சம்பந்தம் பேசி முடிக்கிறதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
Mister Sarathrajan.
No uncle, Rangarajan.
Sorry sir, Rangarajan.
Rangarajan. Rangarajan இவருடைய தங்கையை திருமணம் முடிப்பதற்காக நூத்துக்கணக்கான கோடீஸ்வரர்கள்
ஜட்டி போட்டு கியூல நிக்கிறாங்க.
ஏன் ஜெட்டி மாத்திரம் போட்டுட்டு நிக்கிறாங்க?
எங்க ஊரு பாஷையிலே ஜட்டின்னா போட்டி போட்டுக்கொண்டு நிற்கிறார்கள்னு பொருள்.
தமிழ்நாட்டுல ஒரு சம்பந்தம் வேணும்னு சொல்லி மலேசியா பரமசிவத்துக்கிட்ட நான் கேட்டேன். அப்பதான் உங்க வீட்டு அட்ரஸ் அவர் கொடுத்தாரு. That's why we came here.
மலேசியால கிளாஸ் ஃபேக்டரி வச்சிருக்காரே, அந்த பரமசிவத்தையா சொல்றீங்க?
Same Paramasivam, but one thing, கழுத்துல பாம்பு இருக்காது.
பட் செகண்ட் திங், பாம்பு இல்லைன்னாலும் மப்ளர் இருக்கும்.
பரமசிவம் நானும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் என் குடும்பத்தை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்காரு.
ஏன்பா இவங்க இங்க வரத பத்தி நம்ம பரமசிவ அங்கிள் ஒண்ணுமே தெரியப்படுத்தலையே.
பரமசிவம் உயிரோட இருந்தாதானே தெரியப்படுத்த முடியும்.
என்ன சார், அவன் செத்துட்டான்?
வேற
எப்படி செத்தான்?
அவனே செத்தான்.
எப்படி?
என்னங்க மாமா, நானும் பரமசிவு 3 பேரும் பினாங்கு ரிவால்விங் ஹோட்டல்ல நியூடல் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்க 2 பேரும் நியூடல் சாப்பிட்டு எழுந்திருக்கிறோம். இந்த ஆளு முள்ளு கரண்டியை முழுகிட்டு அப் கப் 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 கப்பா அப் கப் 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 கப்பா.
பெட்ல போய் பல்லாக்க படுக்க வச்சோம். மேல பார்த்தான், ஐயோன்னு சத்தம் போட்டான். அங்கிருந்து ஒரு பள்ளி நெஞ்சில விழுந்தது. பள்ளியும் செத்தது, அவனும் செத்தான்.
என்ன சார் இது, பல்லி உடுந்து மனுஷன் சாவானா?
என்ன கிண்டலோ கிண்டல் சரி போன்றேன்.
கிண்டலா?
என்ன பல்லி அது? எந்த ஊர் பல்லி?
என்ன ஒரு பள்ளி?
அமேசான்.
அமேசான் பல்லி. 5.5 அடி நீட்டு, 5.5 அடி அகலம். உழுந்த உடனே மனுஷன் சின்ன பின்னமா போயிட்டான். கை வேற கால் வேற போச்சு. பல்லி தான் மீந்தது.
சார், நடந்ததை பத்தி பேசாம நடக்க வேண்டியதை பத்தி பேசுவோமே.
ஏன் பாஸ், அம்பத்தூர்ல பால் பேரிங் ஃபேக்டரி வாங்கணும்னு சொன்னீங்களே, நீங்க இங்கேயே நின்னுகிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா எப்படி?
வந்து கையெழுத்து போட எனக்கு நேரம் இல்ல. அந்த ஃபேக்டரி நீயே உன் பேர்ல எழுதிக்க போ.
ஏன் சார், இங்க கூட ஃபேக்டரி வாங்க போறீங்களா?
What are you talking? உலகம் பூரா எஸ்டேட் இருக்குது, பெரிய பெரிய ஃபேக்டரி இருக்குது. மலேசியாவுல, ஜப்பான்ல, next
ரப்பர் எஸ்டேட், video VCR factory, தாய்லாந்துல தைலம் ஃபேக்டரி, இங்கிலாந்துல இங்க் ஃபேக்டரி, கனடாவுல கடப்பார ஃபேக்டரி.
யா
சுவிட்சர்லாந்துல சுவிங் ஃபேக்டரி இருக்குதே, அதையும் சொல்லு. நம்ம சொத்து சுகத்தை சொல்றதுக்கு இந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய மனுஷனா?
சார், அவங்கள தடுக்காதீங்க. அவங்க சொல்ல சொல்லத்தான் உங்க பெருமையை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ராஜா கொஞ்சம் இருப்பா. சார், இவன் தான் என் சன் ராஜா.
ஹலோ.
பிகாம்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா பாஸ் பண்ணிட்டு தனியார் கம்பெனியில வேலையில இருக்கிறான்.
காரணம்
என் சன்னை பத்தி நானே சொல்லக்கூடாது, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஆனா ஒண்ணு, ஒரு சினிமாவையும் விட மாட்டாரு.
அதான் தெரியுமே, 450 டிக்கெட்ட பிளாக்ல 7 ரூபாய் கொடுத்து வாங்குவாரு.
எப்படி?
நெஞ்சில் குத்தம் மாமா, அவன் காற்ற கொடுக்குறான் மாமா.
அது செருப்புல பத்திரி, செருப்புல பத்திரி.
எந்த பத்திரியும் அவனை செருப்புல போடணும்.
ஆமா, எங்க அண்ணன் பிளாக்ல டிக்கெட் வாங்குவார்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
That's the point, that's the point. Malaysia Paramasivan ரங்கராஜனுடைய குடும்ப வரலாற 40 பக்க நோட்ல ஃபுல்லா எழுதிட்டாரு. 41வது பக்கத்தை திருப்புறேன்.
அத்த
ஆமா, சேம் அட்டையில பிளாக்ல டிக்கெட் வாங்கிக்கின்னு அவருடைய புள்ள அடிக்கடி சினிமாவுக்கு போவாருன்னு எழுதியிருந்தாரு.
ஆஹா ஆஹா, அதுதான் உங்க செக்ரட்டரி அவ்வளவு கரெக்டா சொன்னாரா?
யா
ஏம்பா இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லவே இல்லையே.
ஐ ஆம் சாரி. அவர் மிஸ்டர் கிருஷ்ணன், மலேசியாவில பெரிய பிசினஸ் மேக்னட். அவருடைய தம்பிக்கும் தங்கச்சிக்கும் பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறதுக்காக இந்தியா வந்திருக்காங்க.
ஓஹோ, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க போறாங்களா?
ராகராஜன் உங்க பையன் தீர்க்கதரிசி, எப்படி எதிர்காலத்தை பத்தி நிர்ணயிச்சு எடை போட்டு சொல்றாரு பாத்தீங்களா?
ஏம்பா இந்த மாதிரி பணக்கார வீட்டு சம்பந்தம் எல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியல.
Excuse me, இங்க வாப்பா.
Yes yes.
ராஜா, அதிர்ஷ்டம் நம்ம வீட்டை தேடி வந்திருக்கு, அதை உதறி தள்ளிடாதப்பா.
நீங்க என்ன சொன்னாலும் இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
இப்படி சொல்லிட்டா எப்படிப்பா? இதுல உன் தங்கச்சி வாழ்க்கை அடங்கி இருக்கு. நான் நினைச்ச மாதிரி பெரிய இடமாவும் வந்திருக்கு.
அதுக்காக அவரோட தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூஜாவா இருக்க சொல்றீங்களா? நீங்க என்ன தாஜா பண்ணாலும் இந்த ராஜா கிட்ட நடக்காது.
சமயம் பார்த்து கழுத்த இருக்கிறியே, கொஞ்சமா நஞ்சமா கோடிக்கணக்கான சொத்தாச்சே.
அடுத்தவன் சொத்துக்கு ஏன் இப்படி பேயா அலையறீங்க? இருக்கிறது போதாதா?
ராஜா, எல்லா விஷயத்திலையும் எனக்கு நீ நேர்மாறாகவே இருக்க. இந்த ஒரு விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்க கூடாதா? உன்னை பெத்த அப்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், பிளீஸ்.
என்னப்பா அது, இப்ப என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
ஓகே, உங்களுக்காக என் லட்சியத்தையே விட்டு கொடுக்குறேன். But one condition.
என்னது?
சில விஷயத்துல நான் சொல்ற மாதிரி நீங்க கேட்கணும்.
சில விஷயத்துல என்னப்பா, எல்லா விஷயத்திலையும் நீ சொல்றபடியே கேட்கிற. அந்த கோடீஸ்வரன் எனக்கு சம்பந்தியானா போதும்.
பாருங்க பாருங்க பாருங்க, அவங்க ஏதாவது தப்பா நினைக்க போறாங்க. வாங்க போலாம்.
வாங்க மிஸ்டர் ரங்கராஜன், உங்க பிள்ளை என்ன சொல்ற?
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப பெரிய இடமா இருக்கேன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணேன்.
அப்புறம் நான் உங்களை பத்தி எடுத்து சொன்னேன், ஓகேன்னுட்டான்.
<laughs> What mister Krishnan?
மாமா, இந்த சம்பந்தம் எனக்கு பூரண சம்மதம்.
அப்பா,
அதனால இவங்க வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் நம்ம பார்த்தோம் இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் நம்ம தம்பியையும் நம்ம தங்கச்சியும் வந்து பார்க்கணும்.
ஆ
அதனால என்ன பண்ணுங்க, இந்த 5 ஸ்டார் ஹோட்டலை வெக்கேட் பண்ணிட்டு ஒரு 50 லட்சம் ரூபாய ராவோட ராவா கொடுத்து ஒரு பங்களா வாங்கிடலாம்.
ஆ ஆ ஆ
செக்கங்கடா
செக் ஏது?
எங்க இருக்கு மாப்பிள்ள?
எச்சகலனா காட் கொடுக்க பிளாஸ்.
வேணாம் வேணாம் வேணாம், உன் பேரை சொன்னாலே போறா கிருஷ்ணா.